ஐயா வணக்கங்க ஐயா.
வாங்க ஐயா.
கிளிஜோசியம் எத்தனை வருஷமா ஐயா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த கிளிஜோசியம் எத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஏற்கனவே குளிச்சாச்சே. ஐயோ, இந்த
கிளி
ஜோசியம் எத்தனை வருஷமா பாக்குறீங்க?
நான் பன்னெண்டு வருஷம் இருந்து பாக்குறேன் ஐயா. பன்னெண்டு வயசுல இருந்து பாக்குறேன். இதான்
பன்னெண்டு வயசுல இருந்து இதுதான் கரெக்டா சொல்லிடுவீங்க ஐயா. நம்ம இது மாதிரி கிளிஜோசிய வீடியோ போட்டோங்க ஐயா.
ஆ
ஐயா அது மாதிரி வந்து annmalai க்கு பார்த்துருக்கோம். நிறைய பேர் வந்து edapadi palanisamy பார்த்து சொல்லுங்க, அடுத்த முதல்வர் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல. அதுக்காக தாங்க ஐயா நீங்க பார்த்துருக்கோம். கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க ஐயா.
சரி.
இதாங்க ஐயா
பழனிசாமியா?
edapadi palanisamy அறுபத்தி ஒன்பது.
வயசு அறுபத்தொன்பது வயசப்பா. edapadi palanisamy பேர் இருக்கிறது கூடியா முருகா. நல்லதா கெட்டதா இம்ம தேடி பத்து சேரகோ சொல்லியா முருகா. திட்டமிட காரியம் கூடுமா? செல்வாக்காக நினைத்த காரியங்கள் பாஸ் ஆகுமா? யாரும் ராசிப்படி பாரியா? ஆ நல்லா பார்த்து எடுத்து கொடு. அவருடைய ராசிபலனை பார்த்து அடக்குமுறை கண்டுபிடிச்சு ஆண்டவரை வேண்டி கடவுளை வேண்டி எடுத்தியா? என்னங்க நடக்குமா? எடுத்த காரியம் முடியுமா? நல்லதா கெட்டா பார்த்து எடுத்து கூடப்பா. இந்த வருஷத்தும் பலன் எப்படி பாருக்கு? பார் பார் சீக்கிரம். நமக்கு நேரமாகுது, அவங்களுக்கு நேரமாகுது பாரு. எடுப்பா. இந்த வருஷத்தும் பழனி பத்து சேரக சொன்னியா? ராசி பிரகாரம் பழனி பார்த்து நடக்கும் பலனை கண்டுபிடி. பாமுருகா செல்வாக்கு இருக்கா? செல்வாக்கு இருப்படம் நினைத்த காரியங்கள் பாஸ் ஆகுமா? எழுதிட்டியா? இதை படிக்கலாமாப்பா? இந்த இடம் படிக்கலாமா? சரி. பெருந்தலைவரப்பா இதை படிக்கலாமா? இந்த இடம்லாம் வேண்டாம். அப்ப இதை படிக்கலாம். சரி உள்ள போ. நல்லா இருக்கையா? தன் பேருக்கு அமைப்பான செல்வாக்கு நல்லா இருக்கு. அம்சமான உண்டாக இந்த குறை வராது, பய வேண்டாம். கலைமகள் சரஸ்வதி கல்விக்கரசி. அற்புதமான அறிவு திறமை ஞானம் புத்தி செல்வாக்குகள் எல்லா பாக்கியம் கிடைக்கும் இருக்கு. செல்வாக்கு தரும் பய வேண்டாம். அதோட இப்ப செல்வாக்காகவும் வெளியுறங்கு செய்து கூட கிடைக்கும் அவங்க அம்சம் உண்டு. குடும்பத்தை உள்ளவங்க அறிவு திறமை ஞானம் புத்தி செல்வாக்காகவும் தான் கும்பிடும் தெய்வத்தை கும்பிட்டா சா காரியம் வெற்றியாகவும் நல்லா இருக்கும், பய வேண்டாம். தோஷம் ரொம்ப எதுவுமே கிடையாது, பயம் இல்லை. அவங்க ராசிக்கு மண்ணு வாங்க மனக்கட்ட ராசி இருக்கு. வேலை வாய்ப்பு தொழில் உச்சியும் கிடைக்கும் இருக்கு. செல்வாக்கு கிடைக்கும், பய வேண்டாம்.
தன் குடும்பத்தை நெருங்கி சொந்தத்துல இந்த மாதிரி நல்ல நடக்க யோகம் உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் முடியும், பயமில்லை. வெளியூர்ந்து செய்தி விட கிடைக்கும், பயப்பட வேண்டாம். செய்யமாக நல்லா இருக்கு. சந்தோஷமா செய்தி வரும், சகலகாரி வெற்றியாகும், பயமில்லை, நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
காரியம் பாஸ் ஆகும், கவலை வேண்டாம். உறுதியுடனே உத்தரத்து உதித்ததாலே ஒன்றனை பதசாலி யாரும் இல்லை. வரும்பினியும் கெண்டமுது உனக்கு தீரும், வடக்கிருந்து உனக்கு லாபம். பருவமான குடும்பத்தில தனஞ்சேரும் பகையெல்லாம் உங்களுக்கு உறவாகும். பகை இருந்தவரெல்லாம் உறவுக்கு வருவார்கள். உன் கிரகமெல்லாம் உச்சகத்தில் அமைஞ்சிருப்பதால் உலகின் நல்ல விதமானி வாழ்வாய். இதுவரை உன்னை வருந்திய வறுமையும் அல்லலப்படுத்திய நோயும் கொல்ல வந்த ஆபத்தும் கெண்டமும் கெட்டனமும் ஒளிஞ்சது, பயப்பட வேண்டாம். இனி குடும்பத்தில் உள்ள சச்சரவெல்லாம் தீரும். தாயாதிக பொருள் சேரும். எண்ணியிருக்கப்பட்ட விவாக பொருத்தம் நடக்கும். பகை வரவாகும். இருபத்தொரு நாளையில் வெளியுறங்கு நன்மையான சங்கதி வரலாம். நினைத்த காரியங்கள் சயமாகும், கவலை வேண்டாம். சரஸ்வதி அற்புதமான யோகம், நல்லா இருக்கு.
ஐயா, வேற யாரு கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
ஆ
கூட்டணி இப்பதான் முறிவு ஏற்பட்டுச்சுங்க ஐயா bjp கூட. வேற ஏதாவது கூட்டணி வேற யாரு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. அதிமுகவும் திமுகவுக்கும் வாய்ப்பு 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 இருக்கு,
ஓ, அதிமுக திமுக கூட்டணி போறது வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
வாய்ப்பு இருக்கு.
ஆ,
ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு.
ரெண்டுக்கு மேல bjp கூட ஆனா கூட்டணி வேலை இல்லை.
இல்ல
ஆ, விஜய் கூட கூட்டணி போறது வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
அது வேற ராசியா இருக்கும் இல்லையா? அவர் ராசி எப்படி இருக்காருண்டா?
ஆ.